நாச்சியார் திருமொழி, 11ஆம் திருமொழி. தாமுகத்து தலைவி மாயன் செய்கை மனம் பொறாது தாயார் முதலியோரை நோக்கி வருந்தி கூறுதல். தாமுகத்து தம் கையில் சங்கமே போலோவா யாமுகத்து மெய்யில் நான் சங்கமும் ஏந்திழையீர். தீமுகத்து நான்முகனை சேரும் திருவரங்கத்தார் ஆமுகத்து நோக்கரால் அம்மனே அம்மனே. எழிலுடை அம்மனையீர் என்னரங்கன் தினை போந்தார் அரங்கத்தினின் முக்தர் முதர் குழலழகர் வாயழகர் கண்ணழகர் கொப்பு பூப்பொழில் எழுகலில் பூவ பூவ பூவழக அரம்மானார். என்னுடைய கடல் வளைய தாமும் கடல் விளையே நாக்கேனரே. புங்கோதம் சூழ்ந்த மணிவினை மணியையும் விண்ணுலகும் அங்காது சோராமே ஆள்கின்ற வெம்பெருமாள் தங்கோலம் திருவரங்கச் செல்வார் வங்கோல்வால் இடர் வாய் இடர் தீர்வாவாரார் அதையே. மஞ்சனி மாட மரதிலங்கர் வாழ்மரனால் பஞ்சமர் சந்த பசுந்தோல்வர் தாம் பண்ட என்ற பிச்சை குறையேற்றி என்னுடைய பெய் மேலே இச்சை புகரில் இதுவே போராதார். பொல்லா குரல்வாய் பொய்யில் நீரூற்று எல்லா உலகும் அளந்து கொண்ட எம்பெருமான் நல்லார் வாழும் நளி ரரங்கனை பயான் எல்லோதாம் கைப்பொருளும் எந்துவான் கைப்பொருள்கள் முன்னே கை கொண்டார் காவிரி செய்புரலோடும் திருவரங்கச் செல்வானார். எம்பொருள் நின்று ஆர் மெய்யாது நன்மறையின் சோர் கொண்டாய் என் பொருள் கொண்டீரே. உண்ணாதுரங்கக்காது ஒலிகடலையூருரத்து பொன்னார்க்கையான் பண்டு புண்டு தாமேற்ற செல்லாம் தின்னார் மதில் திருவரங்கச் சென்னார் என்னார் தம்முடைய தம்முடைய எண்ணுவாரே. பாசிதிரத்து கின்ற பார்ம கண்டு பண்ணே பண்டொன்றால் மா மா மாசுடம்பில் நீர்வரமான மிலா பன்றியாம். தேசுடையவர் திருவரங்க செல்வார் பேசுடையப்பன் போர்க்கம் பேரவே. கலங்கள் கொடித்து கண்ணியம் பிடிப்பான் தினார்ந்திட்ட சிசுபாலன் தோழச்சி அணந்திருக்கவே ஆங்கவரை பிடித்த வெண்ணனை பேர்முன் பெருமாறங்கே. செம்மையுடைய திருக்கரத்தால் பத்த மெய்மை வாயத்து வீண் விட விட்டுண்டு கேட்டிருப்பார். தேய்மையுடைய தாமுகம் என்றால் தம்மிடையால் சாதிப்பாரன்கே. நாச்சியார் திருமொழி 12ஆம் திருமொழி மாட்டிற்கு நின்று தலைவிக்கு கண்ணுளிட்ட விடத்திற்கு கொண்டு விடும்படி உரைக்கின்ற வெண்மா. மாற்றின்று நீர்க்கரல் பெரியாளன் அல்ல மற்றவன் பரந்தோன் பண்ணை.